வியாபாரம் யார் வச்சுருக்கா? என்ன வியாபாரம்ண்ணே? அண்ணே ஆ வாங்கண்ணே, சந்தோஷமா. நீங்கள் தான்ண்ணே கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் என்ன வியாபாரக்கா? Very good. அடுத்த உத்தரவு உங்களுக்கு. வியாபாரம்னா ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பிள்ளையை பற்றி மனக்குழப்பமும் துயரமும் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. உண்மையா? அதனுடைய வாழ்க்கையை சீராக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? மனதை பக்குவப்படுத்தணுமா, வாழ்க்கையை பக்குவப்படுத்தணுமா? கால் வந்துட்டு வாங்க. கல்யாண மணவாளன் தாயாகினான். வரலாம், பக்கத்தில் வந்து உட்காரணும். விளக்கத்தை சொல்லாமல் கருப்பசாமி மொட்டையாக சொல்லிட்டாரே, நான் நிறைய டீட்டெயில்ஸு கேட்டுட்டு வரணும்லாம் என் பொண்டாட்டிகிட்ட சொன்னேன். உங்கள் உள்ள அப்படி தானே இப்போ அங்கே விழுந்துச்சு. உள்ளே சொல்லணும். பிள்ளைக்கு கிரகங்கள் சரியில்லை, வேற யாராவது மை மந்திரத்தை வச்சு நம்ம பிள்ளைய குழப்பம் பண்ணியிருப்பாங்களாங்கிற விவரத்தை கொஞ்சம் கேட்டு வாங்க மச்சான் சொன்னாடா. அப்படி யாரும் வைக்கலை. எதுக்கு தொட்டது தொடங்காமல் நம்ம வீட்டுக்குள்ள சொந்தக்காரங்க கூட உள்ளே ஒன்று வெளியே ஒன்று பேசி நம்மளை கெடுக்காங்களே, இதுக்கு நம்ம அவங்களுக்கு என்ன செஞ்சோம், அதனால் எதுவும் பாதிப்பு இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அதையும் கருப்பசாமிகிட்ட கேட்டுவாங்க சொன்னாலும் கால் வந்துட்டு சரி சும்மா இருக்கலா? எந்த ஊர்? ஓ, பக்கத்துலையா? அதனால் இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் மனக்குழப்பமும் தலைகுனிவும் வந்துருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. அப்படி ஒன்றுமே நடக்காது. கருப்பசாமி வெற்றியாக நடத்தி தரேன்.
கடன் பாக்கி இருக்குது சாமி.
இழந்த செல்வங்களை மீண்டும் பெற்று தருகிறேன், கடனை நீக்கி தருகிறேன்.
கொஞ்சம் ப க பாக்கி கொஞ்சம் வெளியில் நிற்கிது, வருமா?
இன்னும் வந்துருச்சு பணம்.
சரி.
என் பணம் கோடியை கொடுக்கும் உனக்கு, தேடியே தந்தது. இந்தாப்பா செல்வாக்கா இருக்கலாம். கருப்பசாமிக்கு சிறிய கடை, சின்ன கடை வரலாம். என்ன கடைக்காது? தறி, கைத்தறி, கறிக்கடை. என்ன என்ன கறிக்கா? என்ன கறி? சரி சரி, கால் ஒன்று கால். தங்கப்பிள்ளை, தங்கப்பிள்ளை. இடத்த மாற்ற சொல்லி யாராவது டென்ஷன் பண்ணுறாங்களா? அவங்கள நிறுத்தி இன்னொரு ஒரு வருஷத்துக்கு அதே இடத்த மாற்றி தாரேன், வச்சு தாரேன், கடனையும் தீர்த்து தாரேன். வீட்டுக்காரர் கொஞ்சம் அப்படி இப்படியுமா இருக்காரு, நம்ம சொல்லுக்கு கட்டுப்பட மாட்டாத குறை இருக்குது. ஒரு பிடி பிடிச்சி தாரேன், காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா.
புன்னகையில் கோடி பூங்கவிதை பாடி. பையன் அடிக்கடி வெளியில் சுற்றுறானே, எங்கக்கா போகிறான்?
வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போகிறான்.
ம், வேறு எதுவும் உனக்கு தெரியுமா? தெரியாது. பக்கத்தில் வா. இப்போ பையனுக்கு என்ன செய்யணும்?
கல்யாணம் முடிக்க சொன்னால் மாட்டேங்கிறான். கல்யாணம் முடிக்க மாட்டேங்கிறான்.
அப்படியா? நான் கல்யாணம் முடிச்சு வச்சிடட்டுமா? என் பொறுப்பில் விட்டுருவியா?
சாமி, அதுக்கு தான் என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
பாரு, ரகசியம் வச்சு பேய் உள்ள பேசுது பாரு. உன் பையனுக்கு கல்யாணம் தானே நடக்கணும், நான் நடத்தி வச்சிடட்டுமா?
கல்யாணம்
ஆனால் உன் இஷ்டத்தில் உள்ள பொண்ணாக இருக்காது, அவன் இஷ்டத்தில் உள்ள பொண்ணாக இருக்கும். ஓகேவா? அப்படி வேண்டாம். அதான் வெளியில் உங்கள் இடத்துக்கு போகிறானே, எங்கே போகிறான்னு உனக்கு தெரியுமான்னு நான் கேட்டேன். ஒரு பாட்டு பாடின, புன்னகையில் கோடி பூங்கவிதை பாடி. புரியுதா உனக்கு? கால் வந்துட்டு வா. பாலும் வெண்மை கள்ளும் வெண்மை பருகும் போது தெரியும் உண்மை. பாலும் வெள்ளையாத்தான் இருக்குது முக்கண்ணா, கல்லும் வெள்ளையாத்தான் இருக்குது. குடித்தா தானே சுவையில் வித்தியாசம் தெரியும். உண்மையா இல்லையாப்பா? அதனால் போதையில் மாட்டிக்கிடக்கூடாதுல்ல. உண்மையா? பையனுடைய மனம் வேறு இடத்துல பதிவாகியிருக்கு. அந்த மனத்தை அங்கேருந்து கொண்டு வந்து உன்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு ஒன்றே முக்கால் மாதம் ஆகும். பொறுமையாயிரு, கொண்டு வந்து சேர்க்குறேன். பௌர்ணமிக்கு முன்னால் அவன் போட்டா கொண்டு வா. அந்த அப்படி
மகன் கொஞ்சம் பேசவே மாட்டேங்கிறானே.
பேச வச்சுருவோம், ஏச வச்சுருவோம். வா, நல்லா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அரோகரா. கோவிந்தா. ஜனனி குழந்தை. ஆ குட்டி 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 நல்லா இருங்க, நல்லா இருங்க. அமெரிக்கா என் பிள்ளைய பாரு. ஆ தங்க குட்டி, சரி நல்லா இருங்க, நல்லா இருங்க. அடுத்து ஆமாம் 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 ஆ ஆ ரெண்டும் பொம்பளை பிள்ளையா இருக்க. யாருக்குப்பா அது? வாணே, என்னென்ன பிரச்சனை?
தொழிலில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை தான் ஐயா.
ஆ கால் வந்துட்டு வாங்க. மாணிக்க தொட்டில் இங்கிருக்கு. உட்காருங்க. பிள்ளைகளுக்கு கல்யாணம்லாம் முடிச்சாச்சா?
இன்னும் இல்லைங்க ஐயா, ரெண்டு பேரும் படிக்கிறாங்க. தொழில் தான் சரியில்லை.
ஒரு பிள்ளை வந்து உங்களுடைய இஷ்டப்படி நல்ல கல்யாணமாக நடக்கும். இன்னொரு பிள்ளைக்கு ஊர்க்காரர் எல்லாரும் சேர்ந்து பெருமையோடு நடத்தக்கூடிய கல்யாணமாக நடக்கும். ரெண்டுமே உங்கள் மனப்பார்வையில் தான் நடக்கும். இப்போ ஒன்றே முக்கால் ஆண்டுகளாக உங்கள் உடலால் பாதிப்பு, பணத்தால் பாதிப்பு, அவசியமில்லாத இழப்புகள் பல. அதனால் நமக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயம் உங்கள் உள்மனத்துக்குள்ளே இருக்குது. இந்த பிள்ளைகளை கரை சேர்க்கறதுக்கு முன்னால் எதுவும் நடந்துடக்கூடாது ஐயா, அதுக்கு முன்னால் எங்களுக்கு செல்வத்தை கொடுத்து ஒரு வழியை வகுத்து இந்த பிள்ளைகளுக்கு வேலையை கொடுத்து வாழ வச்சிருன்னு கேட்குறேன். கால் வந்துட்டு வாங்க.
அமைதியாக இருங்க.
போலாமா?
ஆமா, தாம்பலம்.
வேணும் வா. ஒரு பிள்ளைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். இன்னொரு பிள்ளை பெரிய பிஸ்னஸ் பார்க்கக்கூடியவனுக்கு மனைவி ஆகுவான். உன் பிள்ளைகள் எல்லாமே ஐஸ்வர்யமாக வாழும். பக்கத்தில் வா மகளே.
எங்கள் அம்மா தான் உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு.
இந்த அவன் உடலை நல்லாக்கி தரேன். மூன்று முறை என்னையை பாரு, நீ சரியாயிருவ. போயிட்டு வா.
எதுவும் கெட்டதில் போய் நிற்க முடியல. நான் உடம்பு ரொம்ப கெட்டதில் எதுவும் போய் நிற்க முடிய மாட்டேங்குது. உடம்பு உச்சி எரியுது.
தமிழ் தானமாக பேசுத,
ஆ.
ஆ, உச்செல்லாம் எரியுது, உடம்பு முடியாமல் இருக்குது.
கண்ணமுடே சரியாயிருவா. போ. பௌர்ணமிக்கு வா, முழுசாக குணமாக்கிடுதாங்க.
சரிங்க ஐயா.
கால் வந்துட்டு வா.
இந்த யா வீட்டுக்கு கோர்ட்டு கேஸில் போகணும்,
அமைதியா இருங்க.
ஆமாண்ணே, இப்போதைக்கு உத்தரவு இல்லைண்ணே, அடுத்து பேசும்போது அதை செய்வோம்.
போகக்கூடாது.
சரியா? போயிட்டாங்க.
அதோட எப்போ பௌர்ணமி போகணும்?
பௌர்ணமிக்கு வரணும். பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி. பதினொன்றாம் தேதி சாயங்காலம் அங்கே இருக்கணும். போயிட்டு வாங்க.
போன தடவை வந்து பார்க்க முடியல ஐயா, போயிட்டோம்.
பௌர்ணமிக்கு சும்மா பார்த்தாலே பெரிய பாக்கியம்தான். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. அடுத்து சென்னையில் என் புருஷன் கொஞ்சம் மனப்பக்குவம் இல்லாமல் என்னைய ஓயாமல் டென்ஷன் பண்ணுவான், அவனை சரி பண்ணணும் சாமி அப்படின்னு ஒரு பொட்டை கேட்கா. யாருமா அதே? சும்மா சும்மா வெளியே சொல்லி வா. யாரு? வீட்டுக்காரருடைய மனப்பக்குவம் எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குன்னு கேட்டு வந்தது யாருமா? வயசில் ஒன்னே அக்கா யாரு? ஆ
அமைதியா இருங்க.
யார்? உங்கள் வீட்டுக்காரரா? நான் கேட்ட கேள்வியை நீங்கள் புரியாமல் உங்கள் முன்னால் வந்திருக்கீங்க.
ஐ.
நீங்கள் இந்த பக்கம் ஒரு பொம்பளை நிற்க யார் அது? ஆ சரி, உனக்கு என்னம்மா வேணும்?
என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன் சாமி, வெளிநாட்டில் ரொம்ப கஷ்டப்படுது.
கால் வந்துட்டு வா. நான் பாக்கெட்டுக்குள்ளேயா இருக்குது பணம், உடனே எடுத்துறதுக்கு. உன் பிள்ளையனுடைய இடத்துக்குள்ளே போய் பார்த்தேன். நிறைய பெட்ரோலியம் கூடிய இடத்துல அவங்க வேலை பார்க்குறாங்க. ஆனால் பெட்ரோலியம் கூடிய ஏரியா, அதுக்காண்டி இவன் பெட்ரோல் கம்பெனிக்குள்ளே இருக்கான்னு நான் சொல்ல மாட்டேன். இப்போ ஒன்றே முக்கால் ஆண்டுகளாக நிறைய கடன்களும் மனப்பிரச்சனையும் நடக்கு. அவங்க வீட்டில் உள்ளவங்க போட்டு நெருக்கி உன் பிள்ளைகளுடைய நிம்மதியை கொஞ்சம் குழப்புறாங்க. அதனால் அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள ஒரு குழப்பம் வந்துடக்கூடாது, சரி பண்ணி தரணும் அப்படின்னு நீ கேட்குற. கால் வந்துட்டு வா. முருகா, கண்ணை முடிக்க பார்ப்போம். ஹரி ஓம் ஐயம் கிரியம் சௌகரியம் ஸ்ரீயம். இந்தா ஒன்றரை மாதத்தில் உன் பிள்ளை செல்வாக்காயிருவா, வெற்றி ஆயிடுவ, நிம்மதியாயிரு மகளே. இந்தா இந்த பணத்தை வச்சு கும்பிடு, நல்லா இருக்கும். யாருமா வீட்டில் கணவனுடைய மனதுக்கும் எனக்கும் அடிக்கடி வாக்குவாதமும் போராட்டமும் வருது கருப்பசாமின்னு கேட்டு வந்திருக்காள. யாரு யாருமா? வா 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 வா. அத்தானு நான் தானே,
நல்லா தான் இருந்தோம் ஐயா. என்ன பிரச்சனை?
சட்டை போத்தானு நீ தானே, உன்னை மலை போல நினைச்சிருக்கேன், நீ அசையாம இருக்காதே, உன்னையும் தங்க செலவோல நினைச்சிருக்கேன்.
மகேஷ் கிளாக்கை பாரு. அந்த கிளாக்
என்ன உங்களுடைய பிரச்சனையா?
பிரச்சனை இல்லை சாமி. எது எடுத்தாலும் கோவமா கஷ்டமா இருக்குது. வீட்டில் உடம்புல ஒரே பிரச்சனை. என்ன பண்ணாலும்
மூன்றாண்டு காலங்களாக நரம்பியலால் எலும்புகளால் பாதிக்கப்பட்டு தன்னுடைய பணங்கள் நஷ்டமாகி இயலாத நிலைக்கு வந்தாச்சு.
எல்லாம் போயிடுச்சு.
மனிதனுடைய ஹியூமன் சைக்காலஜி என்ன? தனக்கு எப்பொழுது ஒரு சில விஷயம் முடியலையோ அப்பொழுது தன்னை அறியாமல் கோபம் வரும்,
அதுதான் ஒன்று
தன் அறியாத எரிச்சல் வரும், எதிரியும் பற்றற்ற நிலைமை வரும், வீட்டில் இருக்கிறது கூட வேஸ்ட்டுன்னு தெரியும். அது எல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? தன்னுடைய உடம்புல தோன்றிய இயலாமையினால் வந்தது. இதுக்கு ஒருத்தன் செய்வனம் வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. புரியுதா? இது இயல்பாக வந்த வினை. இந்த நிலைகளில் இருந்து மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். கிடைக்கும்.
நோயாளி மாதிரியே
ஏன்? இப்போ கிரகங்களும் அப்படித்தான் இருக்குது. அதனால் இந்த பொசிஷன் மாற இன்னும் பத்தொம்போது நாள் இருக்கு. சித்திரை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து உங்களுக்கு மாற்றமான நிலை தோன்றும். பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு தெளிவும் கிடைச்சிரும், இழந்து போனவங்க பணமும் கிடைச்சிரும். கவலையை தூர விடுங்க, நல்லா இருவீங்க. காலை வந்துட்டு வாங்க.
எனக்கு குழந்தை பாக்கி.
பேரன் பிறப்பான், கருப்பசாமின்னு பேர் வை. இவங்க ஆமாம்பாக அவ ஒத்துக்கிட மாட்டான். கருப்பசாமிக்கு இந்தா வெற்றியாக்கி தரேன், எல்லாம் மாறியாச்சு. இன்னையிலிருந்து நிம்மதியான வாழ்க்கை பெருகும், ஐஸ்வர்யமாக இருங்க. போயிட்டு வாங்க. கருப்பசாமி, நான் சென்னையிலிருந்து வந்திருக்கேன். நிறைய வண்டி வாகனம் வச்சுருந்தேன். சபரிமலை ஐயப்பனை என் இதய தெய்வமாக நினச்சிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு இன்னல்ல மாட்டிக்கிட்டேன், என்னையை காப்பாற்றி கொடு ஐயா அப்படின்னு என்னையை கேட்க வந்திருக்கான் ஒருத்தன். காலில் வந்துட்டு வாடா செல்லக்குட்டி.
ஆனந்தத்தேன் காற்று தாலாட்டுதே, அலைப்பாயுதே, மனம் ஏங்குதே, ஆசையன் காதலிலே. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. மணி ஒன்றாடு வரலாம் சுவாமியே. இதுவரை திருமணம் நடக்கவில்லை என்றாலும் மனதுக்கு இதமாக நிறைய அன்பு பாசங்களை சுமந்து நீ வேதனைப்பட்டது உண்டு. அதில் ஏமாற்றமாகி மன துயரம் அடைந்ததும் உண்டு. உண்மையா இல்லையா? இப்போ மூன்றாண்டு காலங்களாக உன்னுடைய தொழிலில் அடிக்கு மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். வண்டிகளும் போயிடுது, பணமும் போயிடுது. சட்ட சிக்கலில் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்க. இந்த சட்ட சிக்கல்லேருந்து மாறக்கூடிய நேரம் எனக்கு வருமா அப்படின்னு நான் கேட்டேன். நீ பிடிச்சிருக்க வக்கீல் ஒரு மத்தியமான வக்கீல் தான். அவருக்கு இன்னும் தெளிந்த விஷயங்கள் தெரியவில்லை. அதனால் அவர் மூலமாகவே உனக்கு நான் நன்மையை உருவாக்கி உன்னைய இந்த துயர அலைகளுக்குள்ளேருந்து விடுதலையாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான், வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு. Very good. வாப்பா,
வண்டி பழுதாக நிற்கிது, அது சரி பண்ணால் ஓட்டலாமா இல்லை அப்படி கொடுத்துடலாமா?
வைகாசியில் தான் அது சரியாகும். பொறுமையாக இரு. முதல்ல ஒன்றை நான் விடுதலை ஆக்குறேன். இந்தா பணம் தந்திருக்கேன், கோடியாக இருக்கும். மூணு வண்டியை வாங்கி என் பேரில் வச்சுக்கா. போ. மாலையை பொன்னம் போல் வச்சு காப்பாற்றணும். பல ஆண்டுகள் உன் வீட்டில் அது இருக்கணும். அப்போ நல்ல பூஜை அறையில் வச்சு காய்ந்து இந்த மாதிரி சருகப்பாயில் எடுத்து வச்சு வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். முக்கியம் அதுதான். நல்லா இருக்கும். சென்னையெல்லாம் கொஞ்சம் அங்கே போய் இருங்க, அடுத்து கூப்பிட்றேன். போய் உட்காருங்க, உட்காருங்க, கூப்பிட்றேன், உட்காருங்க. நம்ம ஐயா கருப்பசாமியுடைய பெருங்கருணையை நோக்கி.